ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க.
இன்று முதல் டாக்டர் அம்பேத்கரோட வாழ்க்கை வரலாறை மிக டீட்டெயிலாக தினம் ஒரு வீடியோவாக பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இந்தியாவில் இந்து மதத்தில் தாழ்த்தப்பட்ட ஜாதியில் ஏழ்மை குடும்பத்தில் அம்பேத்கர் பிறக்கிறாங்க. தீண்டத்தகாதவர்கள் அப்படின்னு சொல்லி வரையறுக்கப்பட்ட பல பிரிவு இருக்குது. இந்து சமூகத்தில் கடைநிலை மக்கள்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். பல நூறு ஆண்டுகளாகவே இந்த சாதி இந்துக்கள் இவர்களை தீண்டத்தகாதவர்கள் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருக்காங்க. நமக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவானது. அது உருவாகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தீண்டத்தகாதவர்கள் மூணு விதமாக பிரித்தாங்க. ஒன்று தீண்டப்படாதவர்கள், அணுகக்கூடாதவர்கள், காணக்கூடாதவர்கள். இந்த மூன்று பிரிவினர்களாக தீண்டப்படாதவர்கள் பிரிக்கப்பட்டு இருந்தாங்க. முப்பது கோடி இந்துக்களில் தீண்டப்படாதவர்கள் ஆறு கோடி பேர். அதாவது இந்துஸ்தானத்தில் இவர்கள் இருபது விழுக்காடினராக இருக்கிறாங்க. இன்னும் ஆழமாக சொல்வதுன்னா ஒவ்வொரு ஐந்தாவது இந்துவும் தீண்டப்படாத ஆணோ பெண்ணோ குழந்தையாவோ இருக்கிறாங்க. இந்த தீண்டப்படாதவர்களை நாட்டில் பல்வேறு பகுதிகளில் பல வகையாக பெயர்களை சொல்லி குறிப்பிட்டாங்க. இவங்களை பறையர்கள், பஞ்சமர், ஆதிசூத்திரர், வர்ணஸ்தர், அந்நியஜாஸ், ராமசூத்திரர் என சொல்லப்பட்டாங்க. இவர்களுடைய சமூக இயலாமைகள் எண்ணற்றவை. இது எல்லாமே திட்டமிட்டு சுமத்தப்பட்டவை, கொடுமையானவை. இவர்கள் தொட்டால், இவர்களின் நிழல் பட்டால், குரல் கேட்டால் தீண்டாமையாகிவிடும் என்று சாதி இந்துக்கள் கருதுறாங்க. அதாவது ஒரு சாதி இந்து எதிரில் வரும்போது இவங்க வழி விட்டு விலகி ஒதுங்கிட வேணும். அதுக்கப்புறம் இவங்க சில வகையான வீட்டு விலங்குகளை வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுக்கப்பட்டாங்க. குறிப்பிட்ட உலோகத்தாலான அணிகலன்களை மட்டும்தான் இவங்க அணியணும். இவங்க எந்த வகையான உணவை உட்கொள்ளணும், எது போன்ற உடைகளை உடுத்தணும், எவ்வகையான காலணிகளை பயன்படுத்தணும் அப்படிங்கிற விதியெல்லாம் இருந்தது. கிராமங்களுக்கு வெளியில அழுக்கான இருண்ட தூய்மையற்ற குடியிருப்புகளில் தான் வாழுமாறு இவர்கள் கட்டாயப்படுத்தப்பட்டாங்க. புகைப்படிந்த இருள் நிறைந்த அசுத்தம் மிகுந்த குடியிருப்புகளில் இவர்கள் வாழ்ந்தனர். தலையில் தலைப்பாகை, கையில் தடி, தோளில் ஒரு முரட்டு போர்வை, இடுப்பில் ஒரு கோவணம், இதுதான் ஒரு ஆணோட கோலம். பெண்களுக்கோ முழங்கால் அளவுக்கும் எட்டாத முரட்டு சேலை மட்டுமே உடை. இந்த தீண்டப்படாத வகுப்பு இந்துக்களுக்கு பொது கிணறை யூஸ் பண்ணக்கூடாது. இத்தகைய அழுக்கு நீர் கிடைச்சாலும் கூட அதை தான் குடிக்க வேண்டிய அவல நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருந்தாங்க. அப்புறம் படிப்பு விஷயத்துல சாதி இந்துக்களின் பிள்ளைகள் படிக்கும் பள்ளியில தீண்டப்படாத வகுப்பு மக்களின் குழந்தைகள் சேர்க்கப்படுவது கிடையாது. இவங்க இந்து கடவுளை தான் வழிபடுறாங்க, இந்து பண்டிகையை தான் கொண்டாடுறாங்க. இருந்த போதிலும் இந்து கோயிலுக்குள்ள இவங்களுக்கு அனுமதி கிடையாது. இதுல இன்னொரு ட்ராஜடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முடி வெட்டுறவங்க, துணி துவைக்கிறவங்க கூட இவங்களுக்கு ஊழியம் செய்ய மறுத்தாங்க. சாதி இந்துக்கள் எறும்புகளுக்கு கூட விருப்பத்தோட சர்க்கரையை தூவுறாங்க. வீட்டுல நாய், பூனை போன்றவற்றை வளர்க்கின்றனர். மற்ற மதத்துக்காரங்களை கூட வீட்டுக்குள்ள அழைச்சி பேசுறாங்க. ஆனா அந்த தீண்டப்படாதவர்கள் அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மறுக்கிறாங்க. எள் முனையளவு கூட இரக்கம் காட்டுவதில்லை. தீண்டப்படாத வகுப்பு இந்துக்கள் மனிதத்தன்மையற்ற முறையில விலங்குகளை விட கேவலமா நடத்தப்பட்டாங்க. இன்னும் கூட சில ஊர்ல, சில நகரங்கள்ல இந்த நிலை இன்னும் நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. பெரு நகரங்கள்ல இந்த மாதிரியான கொடுமை மறைஞ்சிக்கிட்டு வருது. இவர்கள் படும் துன்பங்கள் இந்த அளவோட நிற்கவில்லை. காலங்காலமாக இவர்கள் கல்லாதவர்கள், தீண்டப்படாதவர்களாக இழிவாக நடத்தப்பட்டாங்க. எனவே காவல்துறை, இராணுவம் உட்பட அனைத்து பொது ஊழிய துறைகளிலும் இவர்களுக்கு வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்ட நிலைமை இருந்தது. ஆதலால் பரம்பரை தொழிலை செய்து வந்தாங்க. தாழ்ந்த இழிவான தொழில்களாக கருதப்படக்கூடிய தெருவை கூட்டுறது, மலம் அள்ளுதல், செருப்பு தைத்தல் போன்றவற்றை சிலர் செய்யறாங்க. இறந்த மாடுகளின் தோலை உரித்தல், அவற்றை பதப்படுத்துதல் போன்ற வேலையும் செய்யறாங்க. அப்புறம் மூங்கில் வெட்டுதல், கரும்பு வெட்டுதல், புல் அறுத்தல் ஆகிய பணியையும் மேற்கொண்டாங்க. வாய்ப்பு கிடைச்ச சில பேர் குத்தகைக்காரங்களா நிலத்தை சாகுபடி செஞ்சு வராங்க. பலர் விவசாய கூலிகளாக உள்ளனர். பெரும்பாலானோர் கிராமங்களுக்கு தொண்டூழியம் செய்பவர்கள். இவங்க தங்களுக்கு அளிக்கப்படும் உணவு மற்றும் தானியத்தை மட்டும்தான் நம்பி வாழ்றாங்க. செத்த ஆடு மாடுகளை உண்கின்றனர். இவ்வாறாக இவர்களுக்கு சமுதாய, மத மற்றும் குடிமை உரிமைகள் மறுக்கப்பட்டன. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இவங்களால இவர்களுடைய வாழ்க்கை நிலையை உயர்த்தி கொள்ள வாய்ப்பே இல்லை. எனவே தீண்டப்படாத இந்துக்களின் வாழ்க்கை மிக பழங்காலத்து வாழ்க்கையாகவே மாறி இருந்தது. தூய்மையற்ற சூழ்நிலையில பல துன்பங்களுடன் இவர்கள் வாழ்க்கை தொடர்கிறது. சுருக்கமா சொல்லணும்னா இவங்க கடன்லயே பிறந்து கடன்லயே மடியறாங்க. தீண்டப்படாதவர்களாகவே பிறக்கிறாங்க, அவர்களாகவே வாழ்றாங்க, அவர்களாகவே இறந்தும் போறாங்க. தீண்டாமை எவ்வாறு தோன்றியது என்பது வரலாற்று வல்லுநர்களுக்கு புரியாத புதிராகவே இருக்குது. ஆயினும் சாதி அமைப்பு பற்றிய பிறழ்வான உணர்ச்சியின் தீய விளைவுதான் தீண்டாமை என்று பொதுவாக கருதப்படுது. வேத காலத்து ஆசிரியர்களுக்கிடையே வருண பிரிவினையெல்லாம் இல்லை. காலப்போக்கில் ஒருவருடைய இயல் ஊக்கம், மன விருப்பம், திறமை ஆகியவற்றின் அடிப்படையில் ஆசிரியர்களுக்கிடையே வேலை பிரிவினை ஏற்பட்டது. அதன்படி கல்வி கற்பவர்களை தொழிலாக ஏற்றவங்க பிராமணர்கள் என்றும், ஆட்சி செய்பவர்கள் சத்திரியர்கள் என்றும், வணிகத்தில் ஈடுபடுபவர்கள் வைசியர் என்றும், இந்த மூணு வருணத்தாருக்கும் தொண்டூழியம் செய்பவர்களை சூத்திரர்கள் என்றும் ஆயினர். செய்யும் தொழில் காரணமாக ஏற்பட்ட இப்பிரிவினை கொள்கை தொடர்ந்து நீண்ட காலமாக நீடித்து நிலவவில்லை. இதனால் அறியாமை மிக்க இழிந்த உதவாக்கரையான பாப்பனன் ஒருவன் கூட கடவுளுக்கு அடுத்த நிலையில் வைத்து மதிக்கப்பட்டான். ஆனால் அதே நேரத்தில் தாழ்த்தப்பட்ட பிரிவில் ஒருத்தன் எவ்வளவுதான் உயர்ந்த தகுதியை பெற்றிருந்தாலும் அவன் இழிந்த சூத்திரனாகவே நடத்தப்பட்டான். இதன் விளைவாக பழைய நால்வகை பிரிவினை என்பது ஒன்றோடு ஒன்று கலக்க முடியாத அளவுக்கு இறுக்கம் பெற்றது. இதன் இழிந்த விளைவே இன்றைய நால் வர்ணத்தின் தோற்றம். இவ்வாறாக நிலை பெற்ற நால்வருணம் நான்கு ஜாதிகளாக வடிவெடுத்து இது நால்வகை பிரிவின் மூல தோற்றத்தையும் நோக்கத்தையும் சிதைத்து சீரழித்து ஆதிக்கமிக்க கொடுமையான இன்றைய சாதி முறையை உருவாக்கியது. அதன் பின் வெவ்வேறுபட்ட தொழில்கள், பிரதேச பிரிவினைகள், பல்வேறுபட்ட வாழ்க்கை முறைகள், உணவு பழக்கம், மூட நம்பிக்கை, பழக்க வழக்கம் ஆகியவற்றை முதன்மையாக நால்வருணத்தில் மேலும் கூறு போட்டு மூணாயிரத்துக்கு மேற்பட்ட உட்சாதிகள் உருவாயிருச்சு. அடுத்த எபிசோட் நாளைக்கு பார்ப்போம்.
Thank you for வாட்சிங். For more videos please subscribe.